நீங்க ஒரு இடத்துக்கு போய் பெண்கள் கிட்ட சில்மிஷம் பண்ணி அறை வாங்குறீங்க. அறை வாங்கிக்கிட்டே எப்படியோ மொபைலை எடுத்து உங்களோட நண்பன்ற எமர்ஜென்சி நம்பரை டயல் செய்யறீங்க. அவனும் உடனே புல்லட்லையோ பொலேரோலையோ 4-5 உதவாக்காரங்களையும் அழைச்சிட்டு வரான். இதுதான் உங்க நட்பு. பரீட்சையில பார்த்து எழுத உதவுறவன் தான் உங்களுக்கு நண்பன். அப்புறம் வேற யாரெல்லாம் நண்பர்கள்? யார் கூட உங்களால வீணான விஷயங்களை ஷேர் செய்ய முடியுமோ, யாரோட உட்கார்ந்து சாராயம் குடிக்க முடியுமோ, அவங்க எல்லாம் தான் உங்களோட நண்பர்கள். உங்களை போதைக்கு அடிமையாக்குறவங்க, உங்களை வாழ்க்கையில ஒண்ணு பின்னாடி ஒன்னா புதைகுழியில தள்ளுறவங்க, உங்க வாழ்க்கையையே நாசமாக்குறவங்க எல்லாம் உங்களுக்கு நண்பர்களா தோணுது. உங்களை தங்களோட கைப்பிடியில வைக்கிறதுக்காக தான் அவங்க இனிமையா பேசுறாங்க. அதனால நீங்க நண்பன்ற பேர்ல வச்சிருக்கிற பிம்பத்தை கொஞ்சம் தொடச்சு சரி பண்ணுங்க. உங்களுக்கு உண்மையாவே நன்மை செய்யறவங்க தான் உங்களோட நண்பன். உங்களோட வாழ்க்கையை இங்கிருந்து இங்க உயர்த்துறவங்க.